வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு கொடி பசலி தான் சமைக்க போகிறோம். கழுவி சுத்தம் செஞ்சு வச்சாச்சு. இனிமேல் அதெல்லாம் நறுக்கி எடுக்கணும். செய்கிறது எப்படின்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் சேர்த்து வேக வச்சாச்சு. இது வெந்துட்டுருக்க டைமில் நம்ம கீரையை நறுக்கி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இந்த டைமில் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியும் தேவையான உப்பும் சேர்த்து கலந்து வச்சுருக்கோம். அதையும் அது கூட சேர்த்துடலாம். சாம்பார் பொடியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பச்சை வாசமெல்லாம் போயிட்டு மிளகாயோட இப்போ அடுப்பை பாத்திரத்தை மாற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நறுக்கி வச்சுருக்க பசலைக்கீரை அதில் சேர்த்துக்கலாம். கீரையோட பச்சை வாசம் அந்த ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். இப்போ கீரைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கீரை சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கீரையில் பார்த்திங்கன்னா நிறைய இரும்புச்சத்து இருக்குது. ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க வாரத்தில் 2-3 நாள் இதை சேர்த்துக்கும் போது ஹீமோகுளோபினோட அளவு வந்து நார்மல் நிலைமைக்கு வந்துடும். இப்போது அந்த பருப்பு சாம்பார் ரெடியாக இருக்குல்ல, அதோட இதை சேர்த்துடலாம். மறுபடியும் கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே சாம்பாரோட எடுத்து சேர்த்து ஒரு கொதி விடுற வரைக்கும் நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். சாம்பார் ஒரு 2 நிமிஷம் கொதித்தா போதும், ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. ஏன்னா கீரை ஏற்கனவே வெந்துருச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். சாம்பாரோட வேலை முடிஞ்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வாசத்துக்காக ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்குறேன், அவ்வளோதான். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் சாம்பார் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, tata, bye bye.